ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய ஐந்தாவது மாதமான மே மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தனுசு ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா மாற்றத்திற்கு உட்பட்டது. ஸோ என்ன எப்போ வேணாலும் மாற ஆரம்பிக்கும். அதாவது வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா தலகீழாக மாறக்கூடிய நிலைமைகள் கூட ஒரு சிலருக்குலாம் வரும். இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தாங்க காரணம். எந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான பயிற்சிகளை செய்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கான பலன்களானது கிடைக்குது. பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விதமான அசைவுகளுக்கு கூட இந்த கிரகங்கள் தான் வந்து காரணமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக யாராலையுமே வந்து மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வருடாந்திர கிரகங்களை வைத்து ஒரு சிலர் பலன்களை வந்து கணிப்பாங்க. ஆனால் இந்த வருடாந்திர கிரகங்களை வைத்து மட்டும் பலன்களை வந்து பார்க்கக்கூடாதுங்க. மாதம் மாதம் மாற மாறக்கூடிய கிரகங்களும் இருக்குது. ஸோ அதனால் இந்த கிரகங்கள் உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மாறினாலுமே கூட மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்கள் மூலமாக பலன்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக வந்து மாறிடும். ஸோ சனீஸ்வர பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறாரு. இவர் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதமே வந்து மாறி முடிச்சிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுகேதுவினுடைய பயிற்சி, அடுத்து குரு பயிற்சி வந்து இருக்கு நடக்க இருக்குது. ஸோ ராகுகேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறையும் குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையும் மாறக்கூடியவர். இவங்க தான் முதல்ல பார்க்க போனால் வருடாந்திர கிரகங்களே லாங் டைம் பீரியடில் வந்து மாறக்கூடியவங்க இவங்க தாங்க. இதுக்கு அடுத்து நமக்கு மாதாந்திர கிரகங்கள் அப்படின்னு இருக்குது. அந்த கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் மாறக்கூடியது. அதாவது இந்த ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்கும். ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறாங்க அப்படின்னா அதுக்குமே கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட கால அளவு ஆனது வச்சுருப்பாங்க. ஸோ அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வந்து பயிற்சியும் ஆகிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு சில மாதங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது மே மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு சாதகமான மாற்றங்களும் அனுகூலமான பலன்களும் இந்த மாதத்தில் வந்து கிடைக்க போகுது. சனி பெயர்ச்சியால் ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு அசௌகரியங்களானது ஏற்பட்டிருந்தாலுமே கூட அடுத்தடுத்து நடக்க இருக்கக்கூடிய ராகு கேது குரு பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குது. ஸோ இவங்களுடைய பெயர்ச்சிகள் அனைத்தும் உங்களுக்கு யோகமான பலன்களை தான் கொடுக்க போகுது. அதுவும் மே மாதத்தில் பெயர்ச்சியாகக்கூடிய இந்த கிரகங்களானது மே மாதத்தை உங்களுக்கு சிறப்பாக்கி கொடுக்க போகுது.
வேலையில் உங்களுக்கு நெருக்கடிகள் யானது இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாமே வந்து குறையா போகுதுங்க. விரும்பக்கூடிய மாற்றங்கள் அத்தனையும் வந்து நிகழக்கூடிய மாதம் இந்த மே மாதம். பணவரவு, பொருளாதார விஷயம் இதெல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான அத்தனை விதமான வசதிகளுமே இந்த டைமில் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ வசதி வாய்ப்புகளுக்கெல்லாம் பெருசாக உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதே போல் திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக தான் இருக்க போகுது. எல்லா விதமான பலன்களுமே உங்களுக்கு நல்லபடியாக இருந்தாலுமே கூட சின்ன சின்னதாக பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படதாங்க செய்யும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் என்னென்ன, அதற்கு தீர்வுகள் என்ன அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவோட எண்டில் அதற்கான சொல்யூஷனும் கண்டிப்பாக வந்து கொடுக்கப்படும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்தில் திருமண வாழ்க்கையில், திருமண குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக போகும். ஸோ குடும்பம் மட்டும் கிடையாதுங்க, குடும்பம், குழந்தை அப்படின்னு எல்லா விதங்களிலும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிலவிட்டு தான் இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாமே இப்போ வந்து தீரப்போகுது. குறிப்பாக வாழ்க்கை துணையால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம், அதிர்ஷ்டம் எல்லாம் இருக்குது. அதாவது பெண்களுக்கு தனுசு ராசியுடைய ஆண்கள் துணையாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா அதிர்ஷ்டமும் இருக்குது. அதே போல் ஆண்கள் வந்து பெண்களை வந்து தனுசு ராசியுடையவங்க திருமணம் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அவங்கள மூலிமா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த டைமில் திருமண வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்து வந்த மனக்கசப்புகள் கூட வந்து தீர ஆரம்பிச்சிடும். குரு பகவான் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. ஸோ நீங்கள் வந்து பயப்படவே பயப்படாதீங்க. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேர்கள்லாம் இந்த டைமில் நீங்கள் திருமணத்திற்கான முயற்சிகளை வந்து எடுங்க. திருமணம் நிச்சயமாகும். சுபகாரியத்தில் இருக்கக்கூடிய தடைகளும் வந்து விலக ஆரம்பிச்சிடும். நினைத்தது எல்லாமே உடனடியாக வந்து செயல்படக்கூடிய காலமாக இந்த மே மாதத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை கூட இந்த மே மாதத்தில் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ முதன்முறையாக நான் தொழில் தொடங்க போகிறேன் அப்படின்னா கூட இந்த மே மாதத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா குரு அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்ததாக உங்களுக்கு நெருக்கடிகள் எதுவும் இருக்கா நிதி நிலையில் அப்படின்னா பெரிய அளவுக்கெல்லாம் எதுவுமே இருக்காது, பயப்படவே தேவையில்லை. வருமானம் ஏன்னா உங்களுக்கு சீராக தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி நேயர்கள் அதிகமாக வந்து செலவு பண்ண மாட்டாங்க. வரவுக்கேற்ற செலவுகள் செய்வதெல்லாம் இவங்கள மாதிரி ஒரு ஆட்கள் வந்து இருக்கவே முடியாது. தேவையில்லாத செலவுகள் செய்வது இவங்களுக்கு பிடிக்காத ஒன்று தான். ஸோ எப்போதுமே இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அதாவது மே மாதத்தினுடைய இரண்டாம் பாதிக்கு அப்புறமா இவங்களுக்கு பொருளாதார நிலை இன்னுமே வந்து மேம்பாடு தான் அடைய ஆரம்பிக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. கடன் வாங்கி வீடு கட்டுறது, இல்லை வீடு வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறது, புதுசாக இதுலையாவது முதலீடு பண்ணுறது, இது எல்லாமே நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சாத்தியம் அதிகமாகவே இருக்குது. இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் மட்டும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். யார் என்ன அப்படின்றத தெரியாமல் நீங்கள் பணத்தை வந்து கொடுத்துடாதீங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு சில மாதங்களாக வேலையில் இருந்து வந்த அத்தனை விதமான நெருக்கடிகளும் இப்போ விலக ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக உங்களுக்கு இடமாற்றம் அப்படின்றது மனதுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வேலையில் மாற்றம் வேணும், பதவியில் உயர்வு வேணும், பதவி மாற்றம் வேணும், இப்படி நீங்கள் என்னெல்லாம் விரும்புகிறீங்களோ அது எல்லாமே வந்து நடக்குங்க. தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சிகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேலை செய்யுங்க. புதுசாக வேலை வாய்ப்புக்கான அமைப்புகள் கூட உங்களை தேடி வரும். யாருக்கு என்ன வாய்ப்புகள் வந்தாலும் கண்டிப்பாக அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த டைமில் உங்களுக்கு சின்ன அளவுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாலே போதுங்க, அதற்கான பலன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அதுவும் பெரிய அளவில் வந்து கிடைக்கும். ஸோ யாருக்கு இது மாதிரியான வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது? தனுசு ராசி நேயர்களுக்கு தான் கிடைக்க இருக்குது. ஸோ இந்த மே மாதத்தை தனுசு ராசி நேயர்கள் ரொம்ப நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு தான் சிறப்பாக இருக்குது. நீங்கள் சின்னதாக ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு அவ்வளோ பெரிய நன்மைகள் நடக்க போகுது. அதனால் முயற்சி அப்படிங்கிறத கண்டிப்பாக எடுங்க. அதுக்காக கிரக அமைப்புகள் எல்லாம் சரியாக இருக்குது, குரு பலன் நல்லா இருக்குது, நல்ல யோகமான அமைப்பில் ராகு கேதுலாம் அமர்ந்திருக்காங்க, அப்புறம் என்ன கவலை அப்படின்னு வீட்டிலே உட்காந்துருந்தா நம்மளை தேடிலாம் ஒன்றும் நமக்கு வேலை கிடைக்காதுங்க. ஸோ அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் வந்து எடுக்கணும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நீங்கள் தான் என்ன விதமான முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அது முக்கியமான ஒன்று. அதை நீங்கள் செய்யக்கூடிய நிலைகளில் தான் உங்களுக்கு மாற்றங்களும் வந்து கிடைக்கும். கட்டாயமாக இந்த டைமில் அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயமுமே நம்மளுடைய வாழ்க்கையில் காரண காரியங்கள் இல்லாமல் நடக்கிறது இல்லை அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். அதை வந்து எல்லாரும் வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நமக்கு ஒரு கெடுதலே நடக்குது அப்படின்னா கூட கண்டிப்பாக அது மூலமாக ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கும், அதன் மூலமாக ஏதாவது ஒரு நன்மைகள் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை, எல்லார் மனிதர்களுடைய வாழ்க்கையும் அப்படித்தாங்க. நமக்கு தடைகளே ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சிலர்லாம் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு பின்னாடியும் ஒரு வேல்யூபிளான ரீசன் இருக்கும். அதை நம்ம காலம் தான் நமக்கு வந்து உணர்த்தும். பொறுமையாக இருக்கணும். அதே மாதிரி தான் தனுசு ராசி நேயர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகளை பார்த்துருந்தாலுமே கூட இனி எல்லாமே உங்களுக்கு வந்து தீரப்போகுதுங்க. இந்த மாதத்தில், அதாவது மே மாதத்தில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாகவும் வந்து இருக்கணும். அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் வந்து ஏற்படாமல் இருக்கும். ஏன்னா தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்தில் பெரிய அளவுக்கு சிக்கல்கள் எதுவும் இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்னதாக பிரச்சனைகளை நீங்கள் கட்டாயமாக வந்து பார்ப்பீங்க. உங்களுடைய வீட்டில் தந்தை இருக்கிறாரு, இல்லைன்னா குடும்பத்தில் மூத்தவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை வந்து கண்டிப்பாக வந்து காட்டணும். பணவரவு சீராக இருக்குது அப்படிங்கிறதுக்காக செலவுகளை வந்து தாராளமாக வந்து பண்ணக்கூடாது. பொதுவாக தனுசு ராசி நேயர்கள் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அளவுக்கு அதிகமான செலவுகள் வந்து செய்ய மாட்டாங்க. அப்படியே நீங்கள் இந்த டைம் செலவு செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வருது அப்படின்னா அதற்குரிய திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா நீங்கள் திட்டமிட்டு செலவு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய நெருக்கடிகள் எல்லாத்தையுமே வந்து குறைக்க முடியுங்க. பல நெருக்கடிகளை எதிர்கொள்வதற்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சின்ன சின்ன மாற்றங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களாக இருக்கும். இதை ஞாபகம் வச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தனுசு ராசி நேயர்கள் வந்து செயல்பட ஆரம்பிங்க. இனி உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லது நடக்கும். அதற்குரிய முயற்சியை மட்டும் நீங்கள் எடுங்க. இந்த பதிவு ரொம்ப ரொம்ப தனுசு ராசி நேயர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் எல்லாமே சிறப்பாக நடக்க நம்ம என்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னா குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய ராசிநாதனே குரு தாங்க. ஸோ குரு பயிற்சி நாட்களில் கண்டிப்பாக குரு பகவானை நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு பகவானோட ஆசையோட உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக நடக்குங்க. கூடவே ராகு கேதுவும் இந்த டைமில் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கிறதுனால உங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு சூப்பராகவே இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அத்தனை விதமான வேண்டுதல்களுமே வந்து நிறைவேறப் போகுது. உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் புதுசு புதுசாக நிறைய அப்டேட்ஸ் ஆனது கொடுத்துட்டே தாங்க இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.